கல்ப விருட்சம் காமகலைகளும் கண்டு களித்தவரா, இந்திரன் கண்டு களித்தவரா. கல்ப விருட்சம் காமகலைகளும் கண்டு களித்தவரா, இந்திரன் கண்டு களித்தவரா. கற்பூர கோலங்கள் ஆட்டியமார் கண்டு களித்தவரா, ஆ கண்டு களித்தவரா, ஓ கண்டு களித்தவரா. வெள்ளை யானை மீது வெற்றி வெற்றி கண்டவரா, இந்திரன் கொண்டு வந்தவரா. வெள்ளை யானை மீது வெற்றி வெற்றி கண்டவரா, இந்திரன் கண்டவரா. கண்ணுய கோலங்கள் ஆட்டியமார் கண்டு களித்தவரா.
என்னன்னு ஒரு வார்த்தை சொல்லாத போயிட்டாரு ஐயா.
ஐயோ,
ஓ என்ன பண்றது?
முடியாது.
ஐயோ எம்மா.
டேய் பையா, ஐயாவை எப்படா விட்டீங்க?
ஓ, நாங்க விடல, அவரே விட்டுக்கினாரு.
ஏ
டேய், காலையில தாண்டா ரெண்டு இட்லிக்கு கட்டி சட்னி கேட்டாரு.
ஓ,
ஏய், அது கூட கோவளக்கட்டை சட்னி கேட்டாரு அவரு.
கேட்டு பாரு கேட்டு பாரு. ஆ, கோலக்கோட்டை சட்னியா?
ஆமாண்டா.
ஏன்னு கேட்டா அதான் அதுதான் புதினா சட்னி, கோலக்கோட்டை சட்னி.
கேட்டு பாரு கேட்டு பாரு. ஆ ஆஹா.
ஐயையோ சாமி,
ஐயோ எப்பா,
காலை ஒடிச்சிருவேன்.
குழ குழம்பு கூட இல்லை. என்ன
ஐயையோ என் சாமி, என் சாமி, என் சாமி பாருங்க. ஐயோ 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 ஐயோ,
பயப்பட
என்ன கால வைக்கிற?
அடி வயிற்றுல அடிச்சு அதிடி தேவடியா முண்டா, அடி வயிற்றுல அடிச்சு அதிடி தேவடியா முண்டா.
ஏன்டா ஏன் ஏன்டா அடிக்கிறாடா?
ஐயோ, அங்க கரு கரு தெரிக்கிற இடம்
அது உண்மைதான்டா.
ஏய், நீ மேல அடிச்சுக்காத, அங்க தலசு முள்ளைக்கு பால் கிடைக்காது.
ஏ
ஐயோ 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 ஐயோ.
போடுடா விட்டு போடுடா.
உன் கை ஏற்றி ஏற்றிடுவேன் நான். என் ஊர்ல ஒரு ரெண்டு மீன் கடிச்சிக்கிறான்.
ஆ
நாலு அண்ணன் கூட மீன் எடுத்துன்னு வருவான்.
ஆ ஆ
பலகை மேல அடிக்க வச்சிருவான். இப்படி எடுக்கிறதுக்குள்ள பார்த்தா அந்த மீனை நாய் தூக்கின்னு போயின்னே இருக்கும். அவ அடிச்சுக்குவா பாரு, ஐயா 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 ஐயா.
டேய் பையா, இங்க வாடா, இங்க இங்க வாடா, இங்க.
ம், வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன்.
ஐயோ என் ராஜா,
ஓ
ஐயோ என் ராஜா, என் ராஜா, என் ராஜா, ஐயோ என் ராஜா.
ஓ ஆ ஐயோ, ஐயோ,
ஐயோ
என்னடா?
ஒரே மெலி சத்த நாக்கு நாக்குறா.
அட இந்த நேரத்தில் நான் தேங்காய் தின்னுவேன்.
டேய் பையா, நாத்துக்கு என்ன நான் போல குந்திருந்தேன்.
ஓ, அவன் அண்ணன் ஒண்ணு பார்க்காம அவன் அம்ப விட்டு ஆட்டிட்டானே.
ஐயையோ ராஜா, என் தம்பியே,
வண்ண பூ மேனியம்மா, எம்மா வண்ண பூ மேனியம்மா, முந்தா நாள் வந்தானே போனியம்மா.
டேய் நானடா.
ஐயோ என் தம்பியே, என் தம்பியே, ஐயோ என் ராஜா, ஐயோ என் ராஜா.
நோ வந்துட்டேன்.
டேய், நான் குளத்துக்கு அண்ணாண்டே, நான் குளத்துக்கு அண்ணாண்டே, நான் குயில் போல குந்திருந்தேன்.
ஓ ஐயோ, அவன் குயில் இருந்து பார்க்காம அவன் போல விட்டு ஆட்டிட்டானே.
எங்க விட்டாங்க ராஜா?
போய தம்பி,
ஓயக்கா,
போயப்பே,
வந்துட்டேன்.
இங்க வாடா.
அம்மா,
என் தம்பி,
அக்கா,
எனக்கு மட்ட மட்ட மாமரமா.
மயிலாடங்கோ சத்திரமா இந்த மட்ட மர பட்டு போட இந்த மயிலு போய் எங்க அடங்கும்.
ராசாத்தி, நான் அங்க வச்சேன் இங்க வச்சேன், ஏம்மா நான் அங்க வச்சேன் இங்க வச்சேன், நான் அடுப்ப சுத்தி பேரு வச்சேன், அத தோரம் பருப்புன்னு மவளை நீ தொட்டு நக்கி பார்த்தா ஆயா.
ஓ ஐயோ ஓ ஆ
தங்க சர்வ சக்தி, அம்மா தங்க சர்வ சக்தி, அந்த தருமரு அந்த சக்தி, அந்த தருமரு போன பின்ன தவிக்கிறப்பா.
ஐயோ
என்ன ஒரு செத்த போன ஏன் அடிக்குது?
ஏய், இது செத்த போன இல்லடா, ஆவி.
அது ஆயா
ஆயிடா, இது ஆவி.
ஆவியா?
அதே அவுத்துக்கோ, எல்லாம் புடிங்க மாறா. என்ன பத்திர பாக்கு சாதனை என்ன சொன்னார்டா? அவன் வாயில தான் அடிச்சான். போதவதி போதவதி சாமி,
என்னது வெங்கடேஷ், என் வாயில வச்சது யாரு?
ஓ, உன் வாயில வச்சுதான் சமந்தம்.
நான் தான் நான் தான் நான் தான்.
நீங்களா? இங்க வா, இங்க வா.
அவன் வாயை காட்டினா போற விட்டுருவான்.
வாயை கட்ட விட்டுரும். என் காதுல சொல்ல வந்து
உன் காதால சொல்லணும்னா அவனே தான்.
அடங்கி
தேங்காய் உடச்சி வச்சது நான் தான்.
தேங்காய் வச்சுக்க, உடைச்சு வச்சுக்க, எங்க வச்சுக்க?
ஆ ஆ உள்ள வச்சுக்கிறேன்,
எது உள்ள கரப்பாக்கு நாயே உடைக்க வந்த தேங்காய் எடுத்து முடியுடா நீங்க காலையில சக்திக்கு இங்க வாங்க.
வயிற்றுள்ள. என்ன என்னடா தலையில தான் மரங்க இப்பெல்லாம் புளிய மரம் மாட்டிக்குது.
டேய், ஆமா, தேவேந்திரன் செத்துட்டான்னு சொல்லிட்டு அணைப்பிடிச்சு உட்கார வச்சு ஒருத்தன் வத்தி சொருகுறான், ஒருத்தன் வெத்தலை பாக்கு பண்ணி வைக்கிறான், ஒருத்தன் தேங்காய் உடைக்கிறான், ஒருத்தன் மணி ஆட்டுறான், ஒருத்தன் கற்பூரம் ஏத்தி தீவாரத்தனை காட்டுறான்.
நோய் நாங்க பண்ண சரிதான், முறையா பண்ணிக்கிறோம்.
ஆ
நீ செத்துட்ட உடனே ரெண்டு இட்லிக்கு கெட்டி சட்னி காட்டியம்மா.
அது பவள சட்னியா?
ஆமால
என்னது? ஆமா இல்ல ஆமா.
ஒதுக்கு. அவன் எங்க இருக்கா?
அதோ அந்த அந்த ஓட்டம் மரம் கருவாடு தான்.
இதோ நிக்கிற பாரு,
யாரு?
தோ
டேய் டேய் கட்சட்டி, டேய் கட்சட்டிக்கு காலை ரெண்டு இட்லிக்கு கட்சட்டி சொன்னவ அவ,
இந்த தேகிற தேகிற பாரு.
அவ ஆ புதினா சட்னி.
ஒவ்வொரு கொட்ட சொன்னது இவ.
காப்பியா? கொடை சட்டி காப்பியா?
ம் தூரத்து ரொம்ப வாங்கி போகுது அப்படியே.
ஐயா ஐயா, நீங்க ஒண்ணும் சாகல, நீங்க இன்னும் சாகல.
ஓ,
ஏன் போறே காலையில் மாலை பார்த்து மாலை ஏத்தாரத்துக்கு?
நான் செத்த உனக்கு என்ன ரோகம்?
முறுக்கு அதிரசம்.
அடி துண்ணு மாறிக்கு மறந்தவளே, அள்ளு பகலும் அறுபது திறந்த வாய் மூடுறது கிடையாது.
ஹோட்டலு கடை கிரைண்டர் ஆஃப் ஆகிடும், ஆனால் ஆஃப் ஆகிடும்.
இந்த வாய் ஆரம்பிக்காது.
ஆனால் அவன் வாய் மட்டும் ஆஃப் ஆகாது, அது மட்டும் ஓடினே இருக்கும்.
ஏய் சுவாமி, தேவாதி தேவா, தேவர்க்கெல்லாம் தலைவா, இந்த ரம்பா ஊர்வசி மேனகா திலோத்தம நாலுமே வாழ்த்துக்கள் சுவாமி.
வாழ்க.
ஐயோ எனக்கு தான் ஆபத்து.
ஆபத்து ஆபத்து
ஐயோ இதோ ஒருத்தன் கீழே தள்ளி வச்சு போறான்.
ஆபத்து ஆபத்து
ஐயா ஐயா என்னை காப்பாத்துங்கோ, ஐயா என்னை காப்பாத்துங்கோ, என்னை காப்பாத்துங்கோ. புடிச்சு குழப்பறான், புடிச்சு குழப்பறான்.
ஆபத்து.
ஐயோ
எத்தனை பேரை பிடிச்சு கட்டி பிடிச்சு பாருங்க, இப்ப ஒரு விதமா ஆட்டுறாளா?
ஐயா, தக்காளி பழம் நசுக்கிற மாதிரி நசிக்கிட்டா ஐயா.
என்னது
என்னது இவன் என்ன என்ன பண்ண தெரியுங்களா?
சிரிப்பு தக்காளி பழம் நசுக்கிற மாதிரி நசுக்கிட்டா காக்கா காக்கான்றா.
ஏங்க இவன் என்ன பண்ண தெரியுமா? மல்லாட்ட பாளைய குத்து மல்லாட்ட ஆள் மாதிரி புடுங்குறான் அவரையா.
யாருக்கு ஆபத்து? தேவனுக்கு ஆபத்து தான் சொன்னோம்.
ஐயோ, தேவலோகத்துக்கு ஆபத்து இல்லை, இப்ப ரெண்டு பேரும் தான் எங்களுக்கு ஆபத்து.
உங்க ரெண்டு பேருக்கும்
சுவாமி, ஏழாம் ஆபத்து, எவரால் ஆபத்து சுவாமி?
யாரால் ஆபத்து? கந்தன் கார்கோடன் இரண்டு அரக்கனால் அவனுக்கு ஆபத்து வரப்போகின்றது.
அப்படியா?
ஏனென்றால் அவன் வரப்பெற செல்கிறான். அவன் வரப்பெறாமல் தடுத்து நிறுத்த வேண்டும்.
இதுதானே நான் தான் கலைப்பேன்,
நான் கேட்பேன்.
ஏ
நான் தான் கலைப்பேன், நான் தான் கலைப்பேன்.
நீங்க போட்டி போடாதீங்க,
ஏய்,
ஏய் இருங்கடியா.
போட்டியா?
ஏய் ஐய் புடிச்சு காட்சி இருங்களேடியா.
என்னடா?
நீங்க போட்டி போடாதீங்க, இருங்க. நீ கலப்பியா?
இவர் இவர் போட்டு ஒரு போட்டியா?
கலைப்பேன்டா,
அப்படி அப்படி தெரிவிக்க போடு.
போட்டி நீ கலப்பியா?
நான் கலைப்பனே.
நீ கலப்பியா?
ஏய், நான் கலைப்பேன்.
நீ கலப்பியா?
டேய், நான் களைப்பேன்.
நீ கையாட்டத்திலே நீ கலத்துருவ.
நீ ஆட்ட உள்ள தெரியுது நீ கலை பண்ணு.
நீ இத்தனை பேரை கலத்திக்கிறேன்னு எனக்கு தான் தெரியும். ஏன்னு கேட்டால் உன் கூட நான் சுத்துறேன் இல்லை, அம்மா இட்டு போவாப்பா, வா கலைக்கலாம் வா கலைக்கலான்னு வா இட்டு போவா.
ம் வீட்டுக்கிட்ட வச்சுட்டு ஆ
என்ன ஒரு வாரமா ஒரு அரை கிலோ பட்டாணி வாங்கி கொடுத்துட்டு நீ இங்கே இருன்னு சொல்லிட்டு இவ போய் காய்ச்சிட்டு வரான்.
இவ காய்ச்சிட்டு.
எங்கங்க தாழந்தோப்பு வேலித்தான் தோப்பு.
ம் ம் ம்
ஏன்னு கேட்டால் அங்கே தான் முள் இல்லாத மரம்.
ம்
என்ன உள்ளதான் யாரை கூட்டு போய் கிடைக்கலாம்?
என்ன வாட்டமாக வந்து ஒரு நீக்கின்னு வந்து கைது பாரு.
ம்
இதுனா இவருக்கு ரொம்ப பிடிக்கும்.
கிடைக்கிறது
உங்க மூவராலையும் முடியாது.
ஏன்?
நான் ஒரு ஆளே கழிச்சிடுவேன்.
ஆஹா படு.
எப்படி எப்படி?
நான் ஒரு ஆள் கழிப்பேன். எனக்கு ரெண்டு பொருள் வேணும்.
என்னென்ன பொருள்?
என்னென்ன பொருள்?
நான் கலைக்கிறதா இருந்தா ஒரு தட்டு, ஒரு மம்டி வேணும்.
ஆ
எதுக்கு?
ஆ, எரு கலைங்க.
தம்பி, உன்னால எருவு தான் கிடைக்க முடியும்.
என்ன? ஆமா, அந்த தவத்தை கலைத்து விட்டு வர வேண்டும்.
அவனால
இதுதானே.
ஆமா, என்ன நீ கிளப்பீங்களா?
டேய், நாங்க கலக்கின்றோம்.
அது மட்டும் இல்ல, இந்த தேவ சபையில எப்படி நீங்க நாட்டியம் ஆடினீங்களோ அதே மாதிரி நாட்டியம் ஆட வேணும்.
ஆமாண்டா. ஏ
உங்க பேர் என்ன?
என் பேர் தாண்டா ஊர்வசிடா, ஊர்வசி.
இன்னைக்கு ஒரு வருஷம் என்னைக்கு ரிப்போர்ட்டா?
டேய் ஊர்வசி.
ஊர்வசி வாங்க.
நீ வாரமா. அடுத்தபடி
அடுத்தபடி இது உலக இது உலக அழகிங்க நினைப்பாட்டுங்க.
உலக அடிக்கிறடா, சூத்து அடிக்கிறா.
என்ன இருடியே தேவடியா முண்டா என்ன
ஏய், அம்மா பாத்தி நீ நெருப்பு. நானு ஏன்?
அது அப்படியே போடாதா, கும்ப கும்பலா போறானுங்க போரு, தண்ணி ஊற்றி அழிச்சிடுவானுங்க.
ஐயோ, எல்லாரையும் நான் அனுப்பிச்சிட்டு வந்துருவேன்.
நீ எத்தனை வீட்டுல போய் தண்ணி அழிச்சிட்டு வந்தியோ?
ஆமா ஆமா.
உன் பேர் என்ன?
என் பேரா வந்து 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 வந்து.
ஆ ஆ போ, கிளம்பு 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 போ.
சரி, நீ போ.
ஏய் வந்து வந்து முதல்ல
அடுத்தபடியா
டேய் டேய் டேய், அறக்கலப்ப.
போ.
அரைக்கலப்பை தாண்டி ஆழமா போவோம்.
ஏய், அது கிடையாது என் பேரு.
அப்புறம் என்ன?
என் பேரு தான் ரம்பா.
ம் இன்னும் ரொம்ப இல்லையாண்டா.
ரொம்ப மோட்டர் போடு நம்பிட்டோம். ஆ, நீ வா.
ஏய் ஏய் மதுரை பார்த்தா என்ன ஏறி வேலையா போறானா?
அடுத்தபடி
டேய்,
இவன் ஏறி வேலைக்கு போற நெங்கி நெங்கின்னு வந்துக்கிறான். மம்டி எடுத்து நிம்பர கிம்பர கடிக்கும்.
வாயை உடைச்சிடுவேன்.
ஆ ஆ
ஆமா, என்னை கூப்பிட்டியா?
ஆ எல்லாம் அதுக்கு தான் போலாம்.
எதுக்கு? எதுக்குடா? எங்க?
இதுதான்
டேய், வாயை உடைச்சிடுவேன்.
ஏய்.
ஆ
தொப்புலயே கைய விடுறேன், தொப்புலயே கைய விடுறேன்.
என்னது?
ஏண்டா புத்திக்குதா அறிவுக்குதா?
ஆ என்ன?
இந்த பெரிய உடம்புல எவ்வளோ சந்து கிடக்குது, அங்கெல்லாம் கையை விடாம புள்ள எங்க
ஆ ஆ ஆ
டேய்
ஏய், இங்க வா.
அது அதுதான்.
அவ்வளவு சரி, ஏண்டா இதே பெரிய உடம்புல உனக்கு ஈனம் இல்ல, மானம் இல்ல, சூடு இல்ல, சொன்ன இல்ல, இந்த பெரிய உடம்புல போய் போய் தொப்புள்ள கை விடுறேன்னு கேட்கறேன். என்ன?
ஏய், என் பேரா திலோத்தமா.
ஆ, ஆமா, எல்லாரும் தூமையா என்ன எல்லாருக்குமா?
டேய், திலோத்தமை.
உங்களை ஏன் தெரியுமா அழைத்தோம்?
ஆமா. ஏன் அழைச்சிங்க?
இந்த தேவ சபையில நீங்கள் ஆடணும்.
ஆடணும்.
இந்த ஆட்டத்தில் யார் வெற்றி பெறுகிறீர்களோ அவங்க தான் போய் அந்த தவத்தை கலைக்க முடியும்.
ஏய் ஏய்,
கலைக்கணும்.
இதுதானே.
முதல்ல யாரு?
ம்.
ஆரம்பி.